நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நிகிதாவுக்கு ஆப்பு, உயர்நீதிமன்ற கிளை அதிரடி உத்தரவு, இனி தப்பிக்க முடியாது. நிகிதாவுடைய பின்புலமானது வெளியே வரப்போது. அரசியல் தலைவர்களுக்கும் ஐஏஎஸ் ஆபீசர்களுக்கும் ஆப்புடா ஆப்பு. உலகமே தெரிந்து கொள்ள போகுது நிகிதாவுக்கு பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்றவங்க யாருன்னு. எல்லாரும் என்ன நினைப்பீங்க நீங்க? நிகிதா அவர்களுடைய புகாருக்கு ajithkumar அடித்து கொலை செய்த காவல்துறையினருக்கு தான் ஆப்பு. ஏன்னா ajithkumaருடைய மரண வழக்கை சிபிஐ விசாரிக்கட்டும் என்று சொல்லிட்டு தமிழக அரசாங்கமானது அரசாணை வெளியிட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, ajithkumaருடைய மரண வழக்கை சிபிஐ விசாரிக்கட்டும் என்று சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளையும் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதனால காவல்துறையினருக்கு தான் ஆப்பு, நிகிதாவுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா இன்னைக்கு என்ன வாதம் நடந்தது தெரியுமா மதுரை உயர்நீதிமன்ற கிளையில? அத முழுசா கேட்டீங்கன்னா நிகிதா அவர்களுக்கு தான் ஆப்பு, காவல்துறையினருக்கும் ஆப்பு தான். ஆனா நிகிதா இத்தனை நாளா தப்பிச்சிட்டு இருந்தாங்கல்ல, இனிமே தப்பிக்க முடியாதுங்க. சோ அந்த விவரத்தை நான் முதல்ல சொல்லிடுறேன். இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில ajithkumaருடைய மரண வழக்கானது விசாரணைக்கு வந்தது. ஏற்கனவே மதுரை உயர்நீதிமன்ற கிளையானது ajithkumaருடைய மரண வழக்கை விசாரிப்பதற்காக ஒரு நபர் கமிஷனை போட்டிருந்தாங்க. நீதியரசர் சுந்தர்லால் சுந்தர் வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கை விசாரித்தாரு. ajithkumar அவர்களை எங்கெல்லாம் அழைத்து சென்றார்கள், ஏன் அங்கெல்லாம் கொண்டு போய் அடித்தார்கள், அடிக்கின்ற போது யார் பார்த்தாங்க, உண்மையாகவே நகை திருட்டு போச்சா, நகை திருடு போச்சு என்று புகார் தெரிவித்தவங்க யார் என்று சொல்லிட்டு விசாரணையை முழுமையாக தொடர்ந்து விசாரித்து அதற்கான அறிக்கையை தயாரித்து நீதிமன்றத்தில் இன்னைக்கு கொண்டு வந்து தாக்கல் பண்ணாரு. அந்த அறிக்கையை மதுரை உயர்நீதிமன்றத்துடைய நீதியரசர்கள் பார்த்தாங்க. பார்த்துட்டு ajithkumaருடைய மரண வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்ட தமிழக அரசாங்கத்தினுடைய உத்தரவை நீதியரசர்கள் சிபிஐயிடம் தெரிவித்தார்கள். சிபிஐ ஆனது ajithkumaருடைய மரண வழக்கை ஒரு வாரத்துக்குள்ள கையில எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நிகிதா அவர்கள் வந்து நகை திருடு போச்சுன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த வழக்கையும் சிபிஐ எடுத்து விசாரிக்கட்டும் அப்படின்னு உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார்கள். தமிழக அரசாங்கமானது ajithkumar மரண வழக்கை தான் சிபிஐ கிட்ட ஒப்படைச்சது. ஏன்னா இந்த மரண வழக்குல தமிழக காவல்துறையினர் சம்பந்தப்பட்டிருக்காங்க. அதனால தமிழக காவல்துறையை விசாரித்தால் அது சரியா இருக்காது. அதனால சிபிஐ விசாரிக்கட்டும் என்று சொல்லிட்டு தமிழக அரசாங்கமானது அரசாணை வெளியிட்டது. ஆனால் நகை திருடு போன வழக்கையும் இப்போ நீதிமன்றமானது சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பதனால இப்போ நிகிதாவுடைய பின்புலத்தை சிபிஐ ஆனது விசாரிக்கும்.
இந்த வழக்கு விசாரணைக்கு வருகின்ற பொழுது திமுகவுடைய தலைமை வழக்கறிஞர் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, இந்த ajithkumarுடைய மரண வழக்கானது மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் விசாரிக்கப்படுகின்ற பொழுது நிறைய பேர் வீடியோ எடுத்து சமூக வலைதளத்துல பரப்பிட்டாங்க. அதனால இந்த வழக்கினுடைய போக்கு என்ன என்பதை பற்றி மக்கள் தெரிந்து கொண்டார்கள். அதனால சாட்சிகள் வந்து பதிலளிப்பாங்களா? இரண்டாவது, இந்த வழக்கானது முறையாக விசாரிக்கப்படுமா? விசாரணை முழுவதும் சோசியல் மீடியாவில் பரவிடுச்சே, விசாரணைக்கு அந்த வீடியோக்கள் ஏதாவது தடையா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தை எழுப்பினாரு. உடனடியாக நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ajithkumarுடைய மரண வழக்கு விசாரிக்கின்ற போது அந்த விசாரணையை அப்படியே படம் பிடித்து சோசியல் மீடியாவில் போட்டாங்கன்னு தானே சொல்றீங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், அந்த வீடியோவனால எந்த பிரச்சனையும் வராது. நாங்கள் என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, ajithkumarுடைய மரண வழக்குல யாரெல்லாம் சாட்சியாக சேர்க்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களை எல்லாம் விசாரணை முடிகிற வரைக்கும் நீங்க தான் காப்பாற்றணும். ajithkumarுடைய மரண வழக்குல எதெல்லாம் ஆதாரமாக கைப்பற்றுவீங்களோ அந்த ஆதாரத்தை ஒட்டுமொத்தமாக நீங்க பாதுகாக்கணும். இவை மட்டும் நீங்க செய்யுங்க, மற்ற விஷயங்களை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ajithkumar அவர்களுடைய மரண வழக்கையும் சரி, நகை திருடு போச்சு இல்லையா, அந்த திருட்டு வழக்கையும் சரி ஒன்றாக சேர்த்து சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிடுச்சு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை. இப்போ நிகிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி தப்பிப்பாங்க? நிகிதாவை மொத்தமா காப்பாற்றி கொண்டு வர்றது ஒரே ஒரு ஐஏஎஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ajithkumar மரணம் அடைந்து விட்ட பிறகு நிகிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கேயோ ஓடி ஒளிஞ்சாங்க. அப்படி ஓடி ஒளிகின்ற தருணத்துல நிகிதா அவர்கள் வந்து திருமணம் செய்து மோசடி செய்து விட்டார்கள் என்று ஒரு 5 பேர், ஒரு 10 பேர் வந்து வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு 1 கோடி ரூபாய்க்கு மேல ஏமாத்திருக்காங்க அப்படின்னு புகார் அளிச்சாங்க. அட திருச்சி, மதுரை அங்க மட்டும் இல்லாம சென்னையில ஒரு 25 லட்சம் ரூபாய் ஆட்டையை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நிகிதா மீது மீண்டும் புகார் வந்து, இப்படி மோசடி புகார்களானது அடுக்கடுக்கா வருகின்ற போது நிகிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா காவல்துறையானது விசாரிக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. அதாவது ajithkumarுடைய மரண வழக்குல ஒரு நபர் விசாரணை கமிஷன் போட்டாங்க இல்லையா, சுந்தர்லால் சுரேந்தர், அவர் கூட வந்து பாத்தீங்கன்னா நிகிதா அவர்களை விசாரிக்கவே இல்லை. சோ அந்த அளவுக்கு நிகிதாவுக்கு பின்புலம் யாரோ இருக்கிறாங்க அப்படின்னு பேசப்பட்டது. இதெல்லாம் சர்ச்சையாகி கொண்டிருக்கின்ற இதே தருணத்துல யாரும் என்னை எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிவிட்டு நிகிதா அவர்கள் எந்த கல்லூரியில வேலை பார்த்தாங்களோ அந்த கல்லூரியில போய் வேலையில ஜாயிண்ட் ஆயிருக்காங்க. ஆனா நிகிதா அவர்கள் மீது ஏற்கனவே ஏகப்பட்ட புகாரானது கல்லூரியில தெரிவிக்கப்பட்டிருக்குது. நிகிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வேலையை ஒழுங்கா செய்ய மாட்டாங்களாம். இரண்டாவது, கல்லூரியில ஏதாவது ஆர்டர் போட்டாங்கன்னா அந்த ஆர்டரை நிகிதா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடைபிடிக்கவே மாட்டாங்களாம். அவங்க இஷ்டத்துக்கு தான் செயல்படுவாங்களாம், பாடமும் சொல்லி தர மாட்டாங்களாம். இதையெல்லாம் பார்த்த பிறகு மாணவ மாணவியர் வந்து நிகிதா அவர்களை மாத்துங்க, தயவு செய்து அவங்க எங்களுக்கு ப்ரொஃபஸராக தேவையில்லை அப்படின்னு கலெக்டர் கிட்ட போய் புகார் அளிச்சிருக்காங்க. கலெக்டரும் நிகிதா தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும், கல்லூரியில ஆணையத்தை அமையுங்க அப்படின்னு உத்தரவு போட்டார்.
கல்லூரியும் நிகிதா அவர்களுடைய செயல்பாடுகளை ஆராய்வதற்காக ஒரு ஆணையத்தை போட்டிருக்காங்க. ஆணையமானது நிகிதா தொடர்பாக எல்லா விவரங்களையும் விசாரித்து அறிக்கையா தாக்கல் செய்து கல்லூரியினுடைய நிர்வாகத்துக்கிட்ட கொடுத்திருக்காங்க. கல்லூரி நிர்வாகமும் அறிக்கையை படித்து பார்த்திருக்குது. அதற்கு பிறகு நிகிதா மீது நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா கொடுத்த அறிக்கையானது அப்படியே டேபிள்ல கடாச்சிட்டு இருக்காங்க. இதுவே வேற யார் மீது புகார் அளித்திருந்தாலும் உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க இல்லையா? கலெக்டர் உத்தரவிட்டு ஆணையம் போட்டு மொத்தம் விசாரிக்கப்பட்டு அறிக்கை கொடுத்த பிறகு கூட நிகிதா மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஆனா இன்னைக்கு நிகிதா மீது வந்து பாத்தீங்கன்னா மோசடி புகார்களும், இரண்டாவது கொலை செய்வதற்கு காரணமாக இருந்தாங்க என்ற புகாரும், திருமண மோசடி புகாரும் இருப்பதனால ஏற்கனவே மாணவியர்கள் தந்திருக்கின்ற புகாரை வச்சு நடவடிக்கை எடுத்து வேற கல்லூரிக்கு மாற்றுவாங்க என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி எல்லா பிரச்சனையும் இருக்கின்ற போது கல்லூரியில போய் வேலையை பார்க்கறதுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்படி போனவங்க வேலை பார்க்கலங்க. மீண்டும் கல்லூரி நிர்வாகத்துக்கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு 17 நாள் லீவ் வேணும், எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, மீண்டும் அவங்கள பராமரிக்கணும், தயவு செய்து லீவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே 10 நாள் லீவ் போட்டிருந்தாங்க. அந்த லீவை அடுத்த 17 நாட்கள் சேர்த்து லீவ் போட்டு அவங்க பாட்டுன்னு கல்லூரியினுடைய பின்வாசல் வழியாக பூந்து வந்துட்டாங்க. ஏன்னா கல்லூரிக்குள்ள போகின்ற பொழுதும் மீடியாக்கள் பார்த்தாங்க, கண்டிப்பா கேள்வி கேட்பாங்க இல்லையா? அதனால யாருக்கும் தெரியாம தலை தெறிக்க ஓடி இருக்கிறாங்க. இப்படி எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நிகிதா அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியல. இப்போ நகை திருடு போன வழக்கையும் சிபிஐ விசாரிப்பதனால நிகிதாவுடைய பின்புலம் என்ன என்பதை பற்றி அழகா மக்கள் தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு வந்திருக்குது. அதனால தான் நகை திருட்டு வழக்கை சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிருக்குது நீதிமன்றம். இப்போ சிபிஐ ஆனது அஜித்குமாருடைய மரண வழக்கை விசாரித்தால் என்னென்ன விஷயங்கள் வெளியே வரும் அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கலாமா? முதல்ல காவல்துறையினர் இடத்துல இருந்து தான் தொடங்கும். ஏன் அஜித்குமார் எதுக்கு ஏன் அடிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் இடத்துல போவாங்க. ரெண்டாவது, ஏன் அஜித்குமார் அந்த அளவுக்கு கொடுமை பண்ணீங்க அப்படின்னு கேட்பாங்க. மூன்றாவது, அஜித்குமார் அவர்களை விசாரிக்கின்ற பொழுது அடிச்சாங்க இல்லையா, அதுல வீடியோ ஆதாரமாக பல விஷயங்கள் கிடைச்சிருக்குது. அந்த வீடியோவை ஒட்டுமொத்தமாக ஆராய்வாங்க. மூன்றாவதாக ஸ்டேஷன்ல வந்து சிசிடிவி காட்சிகள் இருந்தது. அதே மாதிரி கோயில்லையும் சிசிடிவி காட்சிகள் இருந்தது. அது நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்குது. அந்த ஆதாரங்கள் வந்து சிபிஐ கையில போகும். அந்த சிசிடிவி காட்சிகளை பார்த்துட்டு அதற்கு ஏற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விசாரணையை தொடங்குவாங்க. மூன்றாவது, ஒரு திருட்டு வழக்குக்காக எதற்காக ஸ்பெஷல் போலீஸ் வந்தாங்க? இரண்டாவது, நகை திருடு போச்சுன்னு சொன்ன நிகிதா அவர்கள் வந்து முதல்ல யார்கிட்ட புகார் அளிச்சாங்க? அதெல்லாம் தாண்டி சாதா நகை திருட்டுக்காக 30 கிலோமீட்டர்ல இருந்து அன்யூனிஃபார்ம்ல எதற்காக காவல்துறையினர் இங்க வந்தாங்க?
அது மட்டும் இல்ல, பாருங்க, இன்னைக்கே நகையை கண்டுபிடிச்சு தந்துடுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ajithkumar அவர்களை ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்காம கண்ட இடத்துலையும் கொண்டு போய் எதற்காக விசாரித்தாங்க? அதையெல்லாம் தாண்டி எதன் அடிப்படையில பல இடங்களுக்கு கொண்டு போனாங்க? மூன்றாவது, திருட்டு வழக்கு தானே, உடனடியாக ஏதோ குற்றவாளி ajithkumar தான் என்ற முடிவுக்கு எப்படி காவல்துறையினர் வந்தாங்க? அது மட்டும் இல்ல, நகை திருட்டு தானே, ஆனா உடனடியாக விசாரிக்க சொல்லி அழுத்தம் யார் கொடுத்தது? இந்த நிகிதாவை பொறுத்த வரைக்கும் புகார் அளித்து விட்டு சும்மா இல்லாம உயர் அதிகாரிங்க கிட்ட வரைக்கும் பேசியிருக்கிறாங்க. அப்போ அந்த உயர் அதிகாரி யாரு? ajithkumar அவர்களை சாதாரண திருட்டு வழக்குக்கு எதற்காக அடித்து கொல்லணும்? அவ்வளோ பெரிய விஷயமா? நிகிதா அவ்வளோ பெரிய ஆளா? நிகிதா சாதாரண ப்ரொஃபசர் தானே. ஸோ அவங்களை ஏன் விசாரிக்காம வெறுமனே நகையை திருடுனாங்க என்ற குற்றச்சாட்டுல ajithkumar மட்டும் ஏன் விசாரிச்சிங்க? அது மட்டும் இல்ல, நிகிதா மற்றும் அவங்க தாயாரை எப்படி விசாரிச்சிங்க? விசாரிக்கப்பட்ட ஆவணங்கள் என்ன? நிகிதாவும் அவங்க தாயாரும் என்ன சொன்னாங்க? ஸோ எந்த விவரமும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சிபிஐ கையில கிடையாது. அதனால திருட்டு வழக்கை வந்து சிபிஐ விசாரிச்சாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றமானது உத்தரவிட்டிருக்கிறது. இதுல நாம என்ன எதிர்பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா, நிகிதா மோசடி பண்ணியிருக்காங்க, அந்த மோசடி வெளியே வரப்போகுது கண்டிப்பா, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இவ்வளவு மோசடி புகார் எல்லாம் வந்த பிறகு கூட நிகிதா அவர்களை தமிழக காவல்துறையானது விசாரிக்கல ஏன்? இரண்டாவது, மோசடி புகார் வந்த பிறகு நிகிதா அவர்கள் வழக்கை எதிர்கொள்ளும் விதமாக துறை ரீதியாக நிகிதா மீது நடவடிக்கை ஏன் எடுக்கல? நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் செழியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நிகிதா அவர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாரு. இப்போ நிகிதா அவர்கள் மீது துறை ரீதியாக வழக்கு விசாரணை போயிட்டு இருக்குதா? இல்ல நடவடிக்கை எப்போது எடுக்கப்படும், எப்போது முடிவுக்கு வரும்? துறை ரீதியான நடவடிக்கைன்னா என்ன மாதிரி நடவடிக்கை? சோ நிகிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் புகார் அளித்து விட்டு வீட்டுக்கு போனாங்களா, இல்ல காவல் நிலையத்திலே வெயிட் பண்ணாங்களா? நிகிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ எங்க தங்கி இருக்கிறாங்க? சோ நகை தொடர்பாக அவங்க தந்த புகார் என்ன? அந்த புகாரை யார் கையாண்டது? சோ இந்த வழக்குல எத்தனை பேர் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள்? ajithkumar மட்டுமே வந்து இந்த வழக்குல குற்றவாளியாக சேர்க்க வேண்டிய கட்டாயம் என்ன? ஏன்னா நிகிதா அவர்கள் காரை பார்க் பண்ணுகின்ற பொழுது பல பேர்கிட்ட சாவி கொடுத்திருப்பதாக நிகிதா அவர்களே சொல்றாங்க. சோ சாவியை யார்கிட்ட எல்லாம் கொடுத்தாங்களோ அவங்கெல்லாம் ஏன் வழக்கு விசாரணையில இடம்பெறவே இல்லை? ajithkumar மட்டும் ஏன் துன்பப்படுத்தப்பட்டாரு? அதெல்லாம் தாண்டி ajithkumar அவர்களை கோயில் அடிக்கின்ற பொழுது கோயில் காவலாளிகளோ கோயில் அலுவலர்களோ ஏன் வந்து தடுக்கல? இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து சிபிஐ விசாரணையில விசாரிக்கப்படுகிறது. ஆனா எல்லா வழக்கு விசாரணையும் வந்து காவல்துறைக்கு எதிராக தான் இருக்குது, நிகிதாவுக்கு எதிராக இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் நிகிதாவுடைய இன்ஃபுளுன்ஸ் தான் வந்து இந்த ajithkumar அவர்கள் உயிரிழப்பதற்கான காரணம். நான் சொல்லல, சென்னை மதுரை உயர்நீதிமன்ற கிளையானது அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கிறது. அதனால நிகிதாவுக்கு தான் ஆப்பு. சிபிஐ கிட்ட இந்த வழக்கு போனதுனால திருட்டு வழக்கை வேற யாராவது விசாரிப்பாங்க, தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தவங்களுக்கு சிபிஐ கிட்ட கொடுத்தது. இனி என்னால வேலை செய்ய முடியல, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு 17 நாள் லீவு கொடுங்க அப்படின்னு சொன்னவங்க சிபிஐ விசாரணைக்கு பிறகு நிரந்தரமாக வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயமாக சிபிஐ விசாரணையில 5 காவல்துறையினரும் தண்டிக்கப்படுவாங்க, அதற்கான ஆதாரங்களை திரட்டுவாங்க. வழக்கு விசாரணை ஒரு வாரத்துக்குள்ள கையில் எடுத்து இந்த வழக்கு விசாரணை விரைவாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற கிளையானது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஸோ சிபிஐ ஆனது காவல்துறையினர் பதிந்திருக்கக்கூடிய வழக்கை எடுத்து மட்டும் விசாரிக்க போறாங்களா, இல்ல புதிதாக விசாரணை நடத்துகின்ற போது கிடைக்கின்ற ஆதாரத்தின் அடிப்படையில் இன்னும் சில பேர் மீது வழக்கு பதிந்து அவங்களையும் விசாரணையில சேர்த்து விசாரிப்பாங்களா, இல்ல வழக்கம் போல அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்குல ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி, யார் இந்த சார் தப்பிச்சிட்டாரு, அதே மாதிரி இந்த ஐஏஎஸ் ஆபீசரும் தப்பிப்பாங்களா? ஆனா அங்க சிறப்பு காவல் படையை போட்டாங்க, ஆனா இங்க சிபிஐ போட்டிருக்காங்க. அதனால உண்மையாக நிகிதாக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஐஏஎஸ் ஆபீசர் வெளியே வருவாங்க. அஜித்குமாரை அடித்து கொலை செய்கின்ற அளவுக்கு அழுத்தம் கொடுத்த ஆபீசர்லாம் மொத்தமா வெளியே வருவாங்க. அடுத்தடுத்த பேர் வந்து சிபிஐ விசாரணையில பதவி இழக்கின்ற போது நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எனக்கு தெரிந்து சிபிஐ கிட்ட வழக்கை ஒப்படைச்சது நிகிதாவுக்கு தான் ஆப்பு அப்படின்னு சொல்றாங்க. எந்த விதத்துல அது நிகிதாவுக்கு ஆப்பா வரப்போகுது அப்படின்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். தமிழக அரசியல் களத்துல இன்ஃபுளுன்சரா இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது. இர்ஃபான் ஒருத்தன் இருந்தான், அவன் கார்ல மோதி ஒரு மூதாட்டியை கொலை செய்தான். ஆனா அவனுக்கு எதிராக இருக்கக்கூடிய வழக்கு என்னாச்சுன்னு தெரியல. தன்னுடைய குழந்தையினுடைய தொப்புள் கொடியை கட் பண்ணான், அவனுக்கு தண்டனை என்ன கொடுத்தாங்கன்னு தெரியல. இரண்டாவது ஆனா பெண்ணா என்று பார்த்து அந்த பாலினத்தை வெளியே விட்டான், அதற்கு என்ன தண்டனை கொடுத்தாங்கன்னு தெரியல. இப்ப நிகிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் மோசடி புகாரு, கல்யாண மோசடி புகாரு, இப்ப நகை திருடு போச்சுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் உயிரிழந்திருக்கிறான். ஸோ இத்தனை குற்றங்கள் செய்த பிறகும் அரசியல் களத்துல இன்ஃபுளுன்சராக நிகிதா இருப்பதனால அவங்க மீது நடவடிக்கையும் இல்லை. ஆனா இனிமேலாவது வந்து பாத்தீங்கன்னா சிபிஐ ஆனது உண்மையா விசாரித்து இந்த நிகிதாவுக்கு சரியான தண்டனை பெற்றுக் கொடுப்பாங்களா? உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா? எனக்கு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே.